அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். ஆக்சுவலி இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான, ஆனால் இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பதிவை தான் நான் சொல்ல போகிறேன். இது நடந்தது ரமா சாய்க்கு. ரமாஜியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, very staunch devotee of Baba, Periyava இந்த மாதிரி. ஸோ அவளுக்கு எல்லா இன்ட்யூஷன்ஸும் வரும் சுவாமிகிட்டேருந்து. அவளுக்கு நிறைய புக்ஸ் படிக்கிறது, அவளுக்கு காமிச்சு கொடுக்கறது, இதெல்லாம் சுவாமிகிட்ட வந்து அவள் எப்படி அப்படின்னா, எனக்கு நான் என்ன பெர்ஸ்பெக்டில் அவளை பார்க்குறேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வருது இல்லை அவளை சுற்றி நடக்கிறதுனா அதை கரெக்டாக ஏதாவது ஒரு பதிவு மூலமாக அவளுக்கு கொண்டு போய் அதை கொடுத்துருவா. அதாவது இந்த விஷயம் இது நடக்கிறது, இது இதுக்காக தான் நடக்கிறதுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளுடைய பதிவுகளில் நம்மளுக்கு ஒரு யாகம் சுவாமி கொடுத்துருக்காருன்னா அதுக்கு வந்து சில விஷயங்கள், அது அது அதை சுற்றி உள்ள விஷயங்கள் இல்லை அதை பற்றிய விஷயங்களுக்கான ஒரு தெளிவை வந்து அவளுக்கு சுவாமி காமிச்சு கொடுப்பார். இதனாலதான் இதை நடத்துறேன் அப்படிங்கிற அதுல அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். மேபி அதனால சுவாமி அதன் மூலமா உணர்த்துறாரு அப்படின்னு நான் நினைச்சுட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போ உங்களுக்கு எதன் மேலேயாவது ஆக்கிரகம் இருக்குன்னா உங்களுக்கு அதை உணர வைக்கக்கூடிய அதே வகையில உங்களுக்கு வந்து சுவாமி கொடுப்பார் அப்படிங்கறதான் உண்மை. உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பட்சி மூலமானா உங்களுக்கு பட்சி மூலமாவே வந்து சிக்னல் கொடுப்பார். உங்களுக்கு மிருகங்கள் மூலமானா மிருகங்கள் மூலமாவே வந்து கொடுப்பார். அந்த மாதிரி இவ பெட் லவ்வர்ஸ். ஆக்சுவலி இவ ஃபேமிலியில நிறைய பேர் எல்லாருமே பெட் லவ்வர்ஸ்ன்னு சொல்லலாம். எல்லாரும் வீட்டுக்கு வீடு வச்சுப்பா. இதுல முக்கியமா என்னன்னா, அவ வாங்கி வளர்க்கறத விட எங்கேயாவது அனாதையா ரோட்ல இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அவ வந்து ஃபீட் பண்ணுவா, கொடுத்துட்டே இருப்பா சாப்பாடு. இது ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி எனக்கு ஒரு விஷயத்த சொன்னான். என்ன அப்படின்னா, கரெக்டா நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜை சங்காபிஷேகம், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ஆறாம் தேதி நடந்தது இல்லையா? அந்த அன்னைக்கு திடீர்னு பார்த்தா நான் ஆரத்தி எடுக்கிற சமயத்துல டக்குன்னு எனக்கு கூப்பிடுறா ரமாசாயி. கூப்பிட்டோன்னே அடடா நாற்பத்தி எட்டாவது நாள் அன்னைக்கு சுவாமியை கூப்பிட வச்சிருக்காரான்னு சொல்லி, சாய் நான் வீடியோ கால் வரேன் அப்படின்னு நான் சொல்றேன். அவாகிட்ட கூப்பிடுறேன், அவ எடுக்கிறா. எடுத்தோடனே சாய்ராம் நான் சொன்னேன், உங்களுக்கு ப்ரேயர் ஏதாவது இருந்தால் வைக்கலாம் சாயி அப்படின்னு. அவ உடனே சொல்றா, ஆக்சுவலா ரோட்ல ஒரு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு நாய், அது வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறது, என்ன கொடுத்தாலும் நாங்கள் ஃபீட் பண்ணி எல்லாம் பார்த்தோம். அவ பையனுக்குன்னு அவ்வளோ உயிரம், எங்க இருந்தாலும் க்ளவுஸை போட்டுன்னு அதை எடுத்துன்னு வந்து வச்சு சாப்பாடு கொடுக்கறதா வேலை. ஆஹ் ஸோ அவ எடுத்துன்னு வந்துட்டா, அந்த நாய் சாப்பிடவே மாட்டேங்கிறது. அதை இப்போ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனோம், நீங்க அதுக்காக ப்ரேயர் வைங்கோ சாயி அப்படின்னு சொன்னா. என்னை பொறுத்த அளவுக்கு நாய்ங்கிறது சுவாமிக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீவராசிகள் மேல சுவாமிக்கு அவ்வளோ பிரீத்தம் இருக்கும். அவரை சுத்தி எப்பவுமே அவரோட கோயிலுக்கு போனேன்னா எப்ப பார்த்தாலும் பைரவர் இருப்பார். ஸோ இவ இவ பார்க்கும்போதெல்லாம் அந்த நாய் கூடவே அவ எப்பவுமே சஞ்சரிச்சுட்டு இருக்கிறதுனால சுவாமி அவளை சுத்தி வர்றாரு அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் கூட உண்டு. இன்னும் சொல்ல போனா நம்ம மேல ரொம்ப நன்றி உணர்ச்சியோட பாசத்தோட இருக்கக்கூடிய ஜீவன்கள்ல முதன்மையானதுன்னா நாய் தான் நான் சொல்லுவேன். ஸோ அதற்காக அவ வந்து ப்ரே பண்ண சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆக்சுவலி ஏதோ ஒரு மீனிங்ஃபுல்லா இருந்தது அவளோட ப்ரேயர். தனக்காக, எனக்காக, என்னோட பொண்ணுக்காக, என் பையனுக்காக, என்ன சுத்தி இருக்கிறவாளுக்காக நினைக்காம அடுத்த ஒரு, அதாவது நாய்ங்கிற விஷயத்த பாக்குறத விட அது ஒரு உயிரா மதிச்சு அதோட ஃபீலிங்ஸ் அதோட இமோஷன்ஸ் எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்காக ப்ரே பண்ண சொன்னது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. ஒரு மெல்டிங் மூமெண்டா கூட இருந்தது. தாராளமா பண்ணிடலாம் சாய், அதுக்கு பேரெல்லாம் தெரியாது, இப்பதான் வந்திருக்கா, நான் சாப்பிட மாட்டேங்கிறது, ப்ளீஸ் ப்ரே பண்ணுங்க அப்படின்னா. நான் உடனே சுவாமி நாய்களை ரட்சகம் பண்றா, இவாளும் நன்னா இருக்கணும், இந்த நாய்க்கும் நீங்க கண்டிப்பா பரிபூர்ணத்துவம் கொடுக்கணும் சுவாமி, அதை சீக்கிரமா குணப்படுத்தி நன்னா இருக்கணும்னு சொல்லி நானும் ப்ரேயர் வச்சுட்டேன். வச்சோடனே ஒரு படி மேல போயிட்டு நம்ம சத்ரு சம்ஹார யாகம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா பணம் அனுப்பிச்சு அந்த நாய்க்காக நீங்க ப்ரேயர் பண்ணுங்க சாயின்னு சொன்னா பாருங்க, ஹைலைட். அதெல்லாம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எவ்வளோ லவ் பண்றா இல்லையா ஒரு ஜீவனை. அதுவும் நம்ம வளர்க்குற ஜீவனா இருந்தா கூட பரவாயில்ல, சும்மா ரோட்ல போயின்னு இருக்கிற ஒரு ஜீவனுக்காக இவ்வளோ தூரம் பண்றா அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இவ்வளோ லவ் எல்லாம் கொடுக்க முடியுமா ஒருத்தரால? கொடுக்கறா, கண்ணு முன்னாடி கொடுக்கறா. பெட் லவர்ஸ்க்கெல்லாம் புரியும் இதுன்னு நினைக்கிறேன் நான். மற்றவாளுக்கு எப்படின்னு தெரியல, பெட் லவர்ஸ்க்கு கம்பல்சரி இது புரியும். நம்மளுக்கு எந்த ஒரு ஜீவனை பார்த்தாலும் ஐயோ அதை ரட்சகம் பண்ணணும்னு தோணும். இன்னொரு விஷயம் கூட என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தா, அதாவது எங்கே பார்த்தாலும் அந்த நாயை ரட்சகம் பண்றதுக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்கு போல் இருக்கு. அதுலேருந்து ஒருத்தர் எங்க இருந்தாலும் இவாளுக்கு கால் பண்ணிடுவாராம். ரோட்ல எங்கேயாவது ஏதாவது ஜீவனை பார்த்தேன்னா அதை கொண்டு போய் நீங்க அதோட ஹோம்ல சேர்த்துடுங்கோ, கொண்டு போறதுக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட்டு இல்லைன்னா அதுக்கு நீங்க சாப்பிட வேண்டியதுக்கு எதுக்கா இருந்தாலும் நீங்க எங்கிட்ட கேளுங்கோ, நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு இவ சொல்லியிருக்கா. அவர் எப்போ இருந்தாலும் ஒரு வீடியோ அனுப்பிச்சு இதை தான் நான் கொண்டு போக போறேன்னு சொல்லி பணம் கேட்பறான். இவ உடனே பணம் அனுப்பி கொடுப்பாளாம். அதுக்கப்புறம் இவ நிஜமாதான் இதெல்லாம் பண்றாளான்னு கேட்கறதுக்கு அந்த அசோசியேஷன்லேயே போய் கேட்டாளாம். அவரை மாதிரி ரொம்ப புனிதமானவா இல்லவே இல்லை, ரொம்ப அவளுக்கு ஏதோ ஒரு பர்சனல் விஷயம் நடந்திருக்கு, அதனால அந்த மாதிரி எமர்ஜென்சியில இருக்கக்கூடிய எல்லா டாக்ஸையும் அவர் சேவ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுத்து. இன்னே வரைக்கும் அவர் எப்ப கால் பண்ணினாலும் இவ பணம் கொடுப்பாளாம் அவருக்கு, அதை ரட்சகம் பண்றதுக்குன்னு. நம்மளாம் செய்வோமா அப்படின்னு தானே தோன்றது. இதெல்லாம் சிலவா கூட நினைப்பா, பைத்தியமா அப்படின்னு கூட நினைப்பா. சி ஒரு ஜீவனை சுவாமி கொடுக்கறாருன்னா அதை ரட்சகம் பண்றதுக்கு அவருக்கு தெரியாமையா இருக்கும். உம் செடி நட்டவனுக்கு தண்ணி ஊத்த தெரியாதா? விதை போட்டவனுக்கு தண்ணி ஊத்த தெரியாதா? யாருக்கு யாரை கொடுக்கணும்னு சுவாமிக்கு தெரியும். அதனால யாரை பத்தியும் எதை பத்தியும் கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம், அந்த கர்மாவை நம்ம கொட்டிக்க வேண்டாம். பட் எனக்கு இது ரொம்பவே மெல்டிங்கா இருந்தது. ஒருத்தரால அன்கண்டிஷனல் லவ், ஒரு விஷயத்த இவ்வளோ தூரம் முன்னிறுத்தி அதற்கான அதற்கான ஏற்பாடுகளை பண்ணி அதற்காக செலவழிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாது இன்னைக்கு எவ்வளோ செலவாக போறதுன்னு. ஆனாலும் அதுக்கு ரெடின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறவாளை நான் பார்க்கும்போது ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்ல தோணுறது. இந்த மாதிரி சிலவாள்லாம் இருக்கிறனால தான் இனியும் அதற்கெல்லாம் மரியாதை இருக்கு. லோகத்துல அன்புக்கும் பாசத்துக்கும் மரியாதை ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு எனக்கு தோன்றது. எப்ப நம்ம தவறுகளை சுட்டி காட்டுறதுக்கு பயப்படக்கூடாதோ அதே மாதிரி நல்லதை சொல்றதுக்கு தயங்கவே கூடாதுன்னு நினைப்பேன் நான். அது போற இடத்துக்கு thanks ஆகட்டும் சாரி ஆகட்டும் சரியான நேரத்துல போய் சேர்ந்துடணும். தப்பு பண்ணிட்டோன்னா மன்னிச்சிடுங்கோன்னு கேட்டுடணும். ஆனா அவ சரியா பண்ணிட்டான்னா அவளுக்கு தேங்க்ஸும் சொல்லணும், ஆல் the பெஸ்ட்டும் சொல்லணும். அதுதான் உண்மை இல்லையா? நம்மளை சுத்தி என்ன அவ மேல என்ன விதமான எண்ணங்கள் நம்மளுக்கு இருந்தாலும் சரி, அது வேற விஷயம். ஆனா ஒரு நல்லது நடக்கிறதானா நம்ம தான் ஃபர்ஸ்ட் பர்சனா இருக்கணும் அந்த இடத்துல, அப்ரிஷியேட் பண்றதுக்கும் சரி அதை தெளிவுபடுத்துறதுக்கும் சரி அப்படின்னு நினைப்பேன். அதுல எனக்கு இவ பண்றது ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதுல என்ன மிராக்கிள் அப்படின்னு கேட்டேன்னா, ஆக்சுவலா அந்த நாய் வந்து போக போக அந்த ஈவினிங் ஆக ஆக டாக்டர்கிட்ட கொண்டு போயிருக்கா. டாக்டர் சொல்லியிருக்கார், ஆக்சுவலி சாப்பிடாமையே இருக்குன்னா ஜா எல்லாம் டைட் ஆயிடுத்துன்னா, ரேபிஸா இருந்ததுன்னா டைட் ஆயிடும், அதால சாப்பிட முடியாது, அதுக்கப்புறம் ரொம்ப கொடுமையா இருக்கும், அது வந்து கடிக்க ஆரம்பிக்கும், கடிச்சதுன்னா பல்லுலேருந்து வந்து சாய்ராம் அதெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டாம், அந்த மாதிரி எல்லாம் அதோட எப்படி நடக்குங்கிற இதெல்லாம் சொல்லியிருக்கார் அவர். இப்படிதான் ஆகும் அதுக்கு, அதனால கொண்டு வாங்கோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இவ எப்பவுமே போகிற ஒரு டாக்டர் இருக்காளாம். அவர் அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையா இல்லைன்னு அவர் இல்லையான்னு தெரியல. இவ என்ன பண்ணிருக்கா, பக்கத்துல இருக்கிற இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருக்கா, அந்த டாகை கூட்டிட்டு போயிருக்கா. ஆஹ் போயிட்டு அங்க உள்ள போகும்போதே டாக் அங்கேயே கட்டி வச்சுடுங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாராம், வெளியவே கட்டி வைங்கோன்னு. அவர் ரொம்ப அப்சர்வ் பண்ணி பார்த்தாராம். பார்த்ததுல ரேபிஸ் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாராம். கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒன்று வந்து அப்படியே நீங்க அதை விட்டுடுங்க ரோட்ல, அது ரொம்ப கஷ்டப்படும், அது பார்க்கறது ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்கும், அதாலேயே அது டாலரபிள் கிடையாது, சாப்பிட்டே அது கிட்டத்தட்ட மூணு நாலு நாள் ஆகிறது, இனி அதை வச்சுட்டு இருந்தோம்னா அது நம்மளுக்கு பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டப்படணும், அதனால நம்ம ஷூட் டெட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கா போல் இருக்கு. இவாளுக்கு ஒண்ணுமே புரியலையா. உள்ள போறாளாம், பெரிய தத்தாத்திரேயரோட போட்டோவாம், நாய்களோட இருக்கிற மாதிரி கீழே பாபா பெரிய போட்டோ, அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி இருக்கான். இவாளுக்கு ஒண்ணுமே புரியலையாம். ஆஹ் இவ சொல்றா, அங்க போய் நின்னோன்னு சுவாமியே ரிசீவ் பண்ண மாதிரி இருந்தது எனக்கு, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, இது பண்ணலாமா வேண்டாமா டாக்டர் சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாளாம். என்ன பண்றது, இது ரொம்ப கஷ்டப்படும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே விட்டுட்டு வர்றதுக்கு மனசே வரமாட்டேங்கிறது, வரல சாயி, அதனால சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா அது எனக்கு ஏத்துக்கவே முடியல சாயின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு என்கிட்ட சொன்னான். வேற என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா யாருக்கு ஒண்ணுனாலும் உடனே சாய் சரிதம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுவா, சப்தாகம் பண்ண ஆரம்பிக்கிறவாவோ, லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுவா, விஷ்ணு சகஸ்ரநாமம், இப்படிப்பட்ட ஆளு. உங்களுக்கு ஏதாவது தோன்றதா சாயின்னு எனக்கு ஃபோன் அடிச்சு கேட்டா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம்.
எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோன்றது, உங்களுக்கு புலியோட அத்தியாயம், முக்தியோட அத்தியாயம் தெரியும் இல்லையா? அந்த அத்தியாயத்துல புலி நேரம் வந்து சுவாமிகிட்ட நின்னு பார்த்ததுக்கு அப்புறம் த்ரீ டைம்ஸ் அதோட வாலை ஆட்டிட்டு அவரோட அவரோட பார்வையில பட்டதுக்கு அப்புறமா போகும். எனக்கு தெரிஞ்ச அந்த நாய் அப்படிதான் முக்தி அடைஞ்சிருக்கு. அது ரொம்ப பரிபூர்ண சத்தியம், அது பரிபூர்ணத்துவம் அடைஞ்சிருக்கு. நீங்க அதுக்கு பிரேயர் வச்சல் ஆக்சுவலா, சங்கல்ப பணம் கட்டினேள் ஆக்சுவலா. ஆனா அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சங்கல்பம் எழுதும் போது எங்க ஆத்துக்காரர் என்ன சொன்னாருன்னா, நாய்க்குட்டிக்குன்னு சங்கல்பம் என்னால எழுத முடியாது, அதை ரட்சகம் பண்றவாளுக்கு நம்ம சங்கல்பம் பண்ணுவோம் ரமாஜி அப்படின்னு சொல்லிட்டு அவளோட நட்சத்திரத்தை எழுதி வச்சார். நான் அதை அவள்கிட்ட சொல்லேன், ஐயோ என் பேருக்கு எதுக்கு சாயின்னு கேட்டா, இல்லே சாயி அது என்னமோ தெரியல, எப்பவுமே நீங்க யாருக்காவது பண்ண சொல்லுவேன் நாங்க பண்ணிடுவோம், இந்த தடவை என்னன்னு தெரியல சாய்ராம் உங்க பேரை தான் கேட்டார், நான் உங்க பேரை சொல்லிட்டேன், அவர் கேட்டனால நான் அப்படியே சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்படியா சாயின்னா, நாய்க்கு அந்த மாதிரி ஒரு முடிவு வந்து அது தீன குரல்ல சவுண்டு விடுறதை கேட்டுண்டு ரொம்ப சங்கடப்பட்டுன்னு அங்கேருந்து கிளம்பியிருக்கா.
இதுல போய் வீட்டு.
முக்கியமா என்னன்னா, டாக்டர் அங்கேருந்து வரும்போது சொன்னாராம், ஆக்சுவலா இதை நீங்க என்ன எப்படியோ நீங்க ரெண்டு பேருமே ஹேண்டில் பண்ணிருக்கள், ஸோ அதனால போகும்போது நீங்க இன்ஜெக்ஷன் போட்டுன்னு போங்கோ, உங்களுக்கு ஒரு தடுப்பு இல்லாம இருக்கக்கூடாது, இன்ஜெக்ஷன் போட்டுன்னு போங்கோன்னு சொன்னாலாம். ரெண்டு பேரும் நாய் அங்க விட்டுட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நேர அவ போய் இன்ஜெக்ஷன் போட்டுன்னு தான் வாத்துக்கு போயிருக்கா. போய் வீட்டுக்கு சேர்ந்த உடனே முதல்ல எனக்கு தான் கால் பண்ணா, இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டோன்னே அந்த புலியோட அத்தியாயம் தான் எனக்கு சுவாமி உணர்த்தினார். நான் சொன்னேன், அது முக்தி அடைஞ்சிருத்து, நீங்க கவலவே பட வேண்டாம், தத்தாத்திரேயர் சுவாமி எல்லாம் அங்க இருக்கான்னா அது ரொம்ப அருமையான உன்னதமான ஜீவன், அது அது ரொம்ப சாஃப்ட்னு வேற சொன்னா அந்த நாயாவா, போட்டா சாப்பிட்டுடுமா, அது ரோட்ல போகும்போதே போட்டுட்டே போவாளாம், வீட்டுக்கு கூட்டின்னு வருது இல்ல, அந்த நாய் சாப்பிடலன்னோடனே அவளுக்கு சங்கடம் ஆயிடுதான். ஸோ இதெல்லாம் சொல்லி கடைசியில இன்னொரு விஷயம் நடந்திருக்கா, ஹைலைட்டான ஒரு பாயிண்ட், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவளுக்கு ஒரு சேட்டிங்ல ஒரு விஷயம் வந்திருக்கு. யார் அனுப்பியிருக்கா அப்படின்னு கேட்டா ஜானகி மகாதேவன்னு சொல்லி. ஆனா ஜானகி மகாதேவன்கிறது அவளோட ரிலேட்டிவ், ஆனா அவ அனுப்பலைன்னு சொல்றாளாம். ஆக்சுவலா இப்படி ஒரு மெசேஜ் வந்திருக்கான், உங்களுக்கு நான் இதை ஷோ பண்றேன் பாருங்க. இதுல உங்களுக்கு தெரியறதா? இதுல சம்பந்தா சம்பந்தம் இல்லாம ஒரு சில விஷயங்கள் உணர்த்தப்பட்டிருக்கு பாருங்க. ஏர்லி மார்னிங் ரெண்டு இருபத்தி ஆறுக்கு இந்த மெசேஜ் அவளுக்கு வந்திருக்கு. என்னன்னா, தீ ஃபெரிக்க விச்சுலா விஸ்டுலா லிஃப்ட்ல, இதெல்லாம் என்ன அர்த்தம்னே மீனிங்னே புரியல, யாரு அனுப்பியிருக்கான்னு தெரியல. அடிட் பாரு, it's security, okay, Dattatreya photo வெச்சுக்கோ பேசுவா, வாட்ச் பாரு, chain thief dog is barking, chain thief வரான், dog is barking, okay, he may kill Rama, faith protect Rama.
தீஃப் is Ramesh என்னோ ஒரு பேரு. ஸோ இதுல ரமாவை காப்பாத்தணும், ஒரு நாயை பத்தின விஷயங்கள், தத்தாத்ரேயர் இருக்காருங்கிற உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம், சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம், ஆனா கோர்வையான விஷயங்கள், இவா சம்பந்தப்பட்ட விஷயம், அவளுக்கு என்னன்னே தெரியாத ஒரு விஷயம் இன்னொருத்தர் பேஜில இருந்து நம்ம பேஜுக்கு வருதுன்னா இது எப்படி எடுத்துப்பள்? ஒரு நாய், தத்தாத்ரேய போட்டோ, அதுக்கப்புறமா சங்கல்ப அமௌண்ட்டுக்கு நம்ம சொன்னோம்ல ப்ரொடெக்ட் ரமா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா அவளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி வைப்ரேட் ஆயிடுது. சுவாமி தான் வந்து எல்லாத்தையும் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு இதுக்கு முத்தாய்ப்பா தெரியறது. இவ ஃபோன் பண்ணி அவளுக்கு கேட்குறா, நீங்க எனக்கு மெசேஜ் அனுப்பினாலான்னு. அவ சொல்றா இல்லைன்னு. அத்தனையும் கோர்வையா கொடுத்து இதெல்லாமே நான் தான் பண்ணியிருக்கேன்னு சுவாமி உணர்த்தினார்னா இதை நம்ம என்னன்னு சொல்றது? இந்த மாதிரி கூட நடக்குமா? ஆமாம், நீங்க ஒரு உயிர் மேல அன்பு வச்சேல்னா, அதுவும் அன்கண்டிஷனலா வச்சேல்னா கம்பல்சரி சுவாமி உங்க கூட நிப்பருங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இவ்வளோ எளிமையா சுவாமி எப்படி நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாரு பாருங்க. இதை செய்யுங்கோ அப்படின்னு சொல்றார், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். உங்க கண்ணுக்கு முன்னாடி ஏதாவது நடக்கிறதா ஹெல்ப் பண்ணுங்க. கஷ்டப்படுறாளா ஹெல்ப் பண்ணுங்க. முடியாம இருக்காளா ஹெல்ப் பண்ணுங்க. அவ்வளவுதான். சுவாமி உங்க பக்கத்துல இருப்பார். நமக்கு கஷ்டம் வரும்போது நம்ம அதை முன்னிறுத்தி பேசுறோம். நம்மளை சுத்தி இருக்கிறவாளுக்கு கஷ்டம் வரும்போது பார்த்துட்டு நிக்கிறோம். எந்த விதத்துல நியாயம்? அது நம்ம கஷ்டமா எடுத்து பாருங்கோ, அப்புறம் தெரியும் அந்த கஷ்டம்ங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்னு. மேபி இது நான் கஷ்டப்பட்டனாலதான் என்னால மற்றவாளோட கஷ்டங்களை புரிஞ்சுக்க முடியறதோன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அதற்கான சந்தர்ப்பத்தை சுவாமி கொடுத்தார். அந்த எக்ஸ்ட்ரீம் இமோஷனை நான் அனுபவிச்சுட்டு வந்துட்டேன். அதனால எனக்கு இப்ப எதை பார்த்தாலும் கஷ்டப்படுறான்னா எனக்கு சகிச்சுக்கவே முடியல. அது மாதிரிதான் ஒவ்வொருத்தரும், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இருக்கா. ஒருத்தரோட கஷ்டம்னு சொன்னா நம்ம போய் நிக்கலாம்னு தோன்றது நம்ம மனசுக்கு. அதுக்கு ரீசன் என்ன? இதுதான். நம்ம அனுபவிச்சது இன்னொருத்தருக்கு வர வேண்டாம்ப்பா அப்படின்னு. எதிரியா இருந்தா கூட வரப்படாது. ஒரு குழந்தைக்கு நடக்கிறதுன்னா நான் தான் முன்னாடி போய் நிற்பேன், அந்த குழந்தைக்கு நல்லது நடக்கணுமேன்னு சொல்லிட்டு. அது நான் என்னோட பர்சனல் விஷயங்கள் இல்லையா? ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன். ஒருத்தரோட அனுபவங்கள் தான் அவளோட செயல்பாடுகளா மாறுறது. அந்த செயல்பாடுகள் செம்மையா இருக்கிற பட்சத்துல சுவாமி கூடவே வந்து நிப்பருங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு அப்படியே விட்டுடாதுங்கோ. இந்த மாதிரி பெட் லவர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவா இருந்தான்னா அவளுக்கு அனுப்பி விடுங்கோ. அவளை ரொம்ப சந்தோஷப்படுவா. காரணம் என்னன்னா, இப்படியும் நம்மளோட ஒரு ஆள் டிராவல் பண்றான்னு தெரிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா இல்லையா? அதுக்காக சொல்றேன்.
முக்கியமா மறந்துட வேண்டாம், வரப்போற பதிமூணாம் தேதி அன்னைக்கு விசாக நட்சத்திரத்துல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் சுவாமியோட அனுகிரகத்தாலையும் முருகனுடைய அனுகிரகத்தாலையும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சோ இதுல மனதளவுல பாதிக்கப்பட்ட, இல்ல பயத்தினால இருக்கக்கூடிய, இல்ல நம்மளுக்கு உடல் நலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் கண்டிப்பா இதன் மூலமா நம்மளுக்கு ஒரு விடிவுண்டு. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதுதான் எதிரின்னா தப்பு, கண்ணுக்கு தெரியாததும் எதிரி எதிரி தான். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் போய் பாசிட்டிவ்னஸை இன்க்ரீஸ் பண்ணி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வெற்றிகரமான ஆண்டா ஆரம்பிக்கிறதுக்காக தான் இந்த யாகத்தை சுவாமி கொடுத்திருக்காருன்னு நான் பரிபூர்ணமா நம்புறேன். அதனாலதான் இதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இந்த வா இந்த இந்த வருஷத்துல வரணும் அப்படின்னு இருக்கோ அதையெல்லாம் உடைத்திருந்து சுவாமி வந்து நமக்கு ஒரு நல்லதை கொடுக்கறாருன்னா ரிசீவ் பண்ணிட்டு அதன் மூலமா அந்த வழியில டிராவல் பண்றதுங்கிறது நம்மளுக்கு ரொம்ப சேஃபான விஷயம். நல்ல விஷயத்துக்காக இணையும் போது நீங்களும் சேர்ந்து இணைந்து அதற்கான வழியில நடக்கும்போது நமக்கும் நல்லது நடக்கும், நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது நடக்கும். நமக்கு மட்டும் போரும் நினைச்சுக்கிறத விட்டுட்டு எல்லாருக்காகவும் நம்ம செஞ்சோமானா அது இன்னும் பரிபூர்ணத்துவமாகும். நான் சொன்ன மாதிரி தான் அன்கண்டிஷனல் லவ் வைக்கணும். அட்லீஸ்ட் ஃபார்வர்டனும் பண்ணலாமே. நம்ம அவளுக்காக சங்கல்பம் பண்ணணும்னு சொல்லலை, ஃபார்வர்டனும் பண்ணலாம். அவளுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுனா கண்டிப்பா நம்மளுடைய சந்ததி நன்னா இருக்கும். அதே மாதிரி பிரசாதம் எந்த மூலையில நீங்க இருந்தாலும் சரி உங்களை தேடி வரும். அதற்கான அஞ்சல் கட்டணம் நம்ம வசூல் பண்ணிப்போம். நேரடியாக வர முடியாதவர்களுக்காக நான் இதை சொல்றேன், சரியா? கீழே தெரியிற நம்பருக்கு கண்டிப்பா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. இம்மீடியட்டா உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம், முகவரி எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.